எடுத்துக்கியா, மக்கள் கொடுத்தது எடுத்தா எடுத்துட்டு போய், எனக்கு தேவையில்லை. எனக்குன்னு ஒரு ஏதோ ஒரு இடம் கொடுப்பீங்களா, அது இருக்கும்ல. என் மனைவிக்குன்னு ஒரு இடம் இருக்குன்னு உங்க சட்டத்துல இடம் இருக்கும்ல. என் பிள்ளைக்குன்னு இத்தனை இருக்குன்னு இருக்குல்ல, அது கிடைச்சா எனக்கு போதும். இதான் எவ்வளவு பேர் இருக்க, இந்த 4 பேர் வந்தா ஒரு நேரம் சோறு போட மாட்டீங்க. அதுலயே நம்மளுக்கு போதும், முடிஞ்சிடும். இத்தனை பேர் வீட்டுக்கு நான் போயிட்டு வரக்குள்ள முடிஞ்சிடும். என்னையா காசு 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 பணம் படப்போங்கயா நீங்களும் உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணா கோடி அத்து விட்டுட்டு தான் உள்ளத்தி கொண்டு போய் புதைக்கிறான். காசு கிடையாது, ஒண்ணு கிடையாது. என்னையா காசு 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 பணம் படப்போங்கயா நீங்களும் உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணா கோடி அத்து விட்டுட்டு தான் உள்ளத்தி கொண்டு போய் புதைக்கிறான். காசு கிடையாது, ஒண்ணு கிடையாது. சேர்த்து வச்சு எங்கயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணா கொடி அத்து விட்டுட்டு தான் உள்ளத்தி கொண்டு போய் புதைக்கிறான். காசு கிடையாது, ஒண்ணு கிடையாது. சேர்த்து வச்சு எங்கயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணா கொடி அத்து விட்டுட்டு தான் உள்ளத்தி கொண்டு போய் புதைக்கிறான். காசு கிடையாது, ஒண்ணு கிடையாது.